சிம்பிளாக எக் இல்லாமல் அவன் இல்லாமல் மைதா இல்லாமல் எப்படி ஒரு கப் கேக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுவும் நம்ம டம்ளரில் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். மிக்ஸி மட்டுமே போதும். நீங்கள் ரொம்ப நேரம் எதையும் மிக்ஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பிகினர்ஸ்லேருந்து பேச்சுலர் பேச்சுலர்ஸ் வரைக்கும் எல்லாருமே பண்ணலாம். இது குழந்தைகளுக்கு ரொம்ப ஈஸியான ரெசிபி. இதில் ஜாம் வச்சு சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃப்ராஸ்டிங் கூட நீங்கள் ஆட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு நம்ம ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம். டீ காஃபிக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம பேக்கரியில் போய் வாங்கணும்னு அவசியமே இல்லை. ஸோ நீங்கள் அவன் இல்லைன்னு கவலைப்பட வேண்டியதில்லை. உங்கள்கிட்ட ஒரு இரும்பு கடாயோ ஏதாவது ஒரு கடாய் இருந்தால் போதும், இதை நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். உங்களுக்கு அந்த ஸ்பாஞ்சினஸ் தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நான் அந்த கேக்கை வந்து நான் கட் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ ஒரு ஹெல்த்தியான கேக்குன்னு சொல்லலாம். ஸோ இதுக்கு முதல்ல நம்ம டம்ளர் எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட ஏதாவது ஒரு சின்ன கிண்ணம் மாதிரி கூட எடுத்துக்கலாம். அதை முதல்ல ஆயில் போட்டு நீங்கள் க்ரீஸ் பண்ணிவிடுங்க. இப்படி பண்ணும்போது தான் உங்களுக்கு ஒட்டாமல் வரும். ஈவன் நீங்கள் பட்டர் கூட போட்டுக்கலாம். இப்போ மைதா போட்டுட்டு நம்ம நல்லா வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நீங்கள் க்ரீஸ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம எடுத்துடலாம். ஸோ இது மாதிரி தட்டினிங்கன்னா வந்துடும். இது மாதிரி முதல்ல டம்ளரை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். மிக்சியில் அரை கப் சுகர் வெல்லம் இல்லை அப்படின்னா நீங்கள் ப்ரௌன் சுகர் கூட போட்டுக்கலாம். இதை நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. இதுக்கப்புறம் கால் கப் ஆயில், அதுலேருந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஃப்ளேவருக்காக டேஸ்ட்டுக்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் நான் நெய் சேர்க்கிறேன். இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நல்லா வந்து ஓரளவுக்கு சூடான பால் வந்து ஒரு கப் எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கணும். இதுக்கப்புறமா கோதுமை மாவு, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு கப் இருக்கும். கார்ன்ஃப்ளவர், அதுக்கப்புறமா கொஞ்சம் உப்பு, பேக்கிங் சோடா அரை டீஸ்பூன், பேக்கிங் பவுடர் கிட்டத்தட்ட முக்கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். வனிலா எசன்ஸ் கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். வனிலா பிடிக்கலன்னா ஏலக்காய் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நேரம் அரைக்கக்கூடாது. ஒரு நிமிஷத்துக்குள்ளே அரைச்சிங்க அப்படின்னா நல்லா பர்ஃபெக்டாக வந்துடும். இந்த மாதிரி ரிப்பன் மாதிரி இருந்தால் மட்டும்தான் கேக் நல்லா வரும். இப்போ அந்த கிளாஸில் முக்கால் வாசி மட்டும் நம்ம ஊற்றிக்கலாம். ஃபுல்லாக வந்து ஊற்றுனீங்க அப்படின்னா மேலே வந்து அப்படியே பொங்கி வந்துடும். ஸோ அதனால் த்ரீ பை ஃபோர்த் மட்டும் நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. நான் வந்து சின்ன கிளாஸ் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பெரிய கிளாஸ் கூட எடுத்துக்கலாம். ஸோ இதே மெத்தடில் நான் ஏற்கனவே வந்து குட்டி குட்டி வந்து கட்டோரி கிண்ணத்தில் நான் பண்ணியிருக்கேன். அதுவுமே நீங்கள் Uthami Kitchen சர்ச் பண்ணிங்கன்னா அந்த ரெசிபி வரும். இதே மெத்தட் தான் நம்ம அவன் இல்லாமல் பண்ணியிருக்கோம். இது மாதிரி பண்ணதுக்கப்புறமா இதில் வந்து நீங்கள் நட்ஸ் போட்டுக்கலாம், சாக்லேட் சிப்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அது உங்களோட விருப்பம் தான். நான் வந்து ஹோல் வீட் ஃப்ளார் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து நார்மல் கோதுமை மாவு கூட எடுத்துக்கலாம்.
இது மாதிரி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஒரு தடவை மட்டும் டேப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் இந்த ஏர் பபிள்ஸ் லைட்டாக ரிமூவ் ஆகும். ரொம்ப வந்து தட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஹார்ட் ஆயிரும். ஸோ ஒரே ஒரு தடவை கிளாஸை லைட்டாக தட்டிட்டு எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். இவ்வளோ தான், இதுக்கு மேலே நீங்கள் பண்ண வேணாம். இதை அப்படியே எடுத்து ப்ரீஹீட் பண்ண இரும்பு கடாயில் நான் வைக்க போகிறேன். அதை வந்து பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நான் ப்ரீஹீட் பண்ணியிருக்கேன். ஏன்னா முன்னாடி நம்ம வைக்கிறதுக்கு முன்னாடி இது சூடு பண்ணியே ஆகணும், இல்லைன்னா cake வந்து ஃப்ளாட் ஆகிடும். ஸோ இதில் உப்போ மண்ணலோ எதுவும் தேவையில்லை. அயன் கடாய்ங்கிறதுனால நல்லா ஹீட்டை தாங்கும். அந்த மீடியம் ஃப்ளேமில் எல்லாத்தையுமே நல்லா தாங்கி ரொம்ப நேரம் வந்து ஹீட் ஆனால் கூட ஒன்றுமே ஆகாது. இதை வச்சதுக்கப்புறம் மூடி முப்பத்தஞ்சு நிமிஷம், கிட்டத்தட்ட thirty five minutes low medium ஃப்ளேமில் நீங்கள் பண்ணலாம். நான் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சேன். ஸோ ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும் ஸ்ப்ரெட் பண்ணும்போது அந்த ஹீட் வந்து ஈஸியாக நல்லா ஈவனாக பேக் ஆகும். மேலே ஒரு காட்டன் கிளாத் வச்சுருங்க, எக்ஸ்ட்ரா ஏதாவது அந்த ஹீட் வந்து போகிற மாதிரி இருந்துச்சுன்னா. இதெல்லாமே உங்களுக்கு ஆப்ஷன் தான். ஸோ தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். நமக்கு நல்லா வந்து பர்ஃபெக்டாக மேலேயும் ப்ரௌன் ஆகிடுச்சு. ஒரு ஸ்டிக்கை வச்சு பாருங்கள், அது வந்து ஒட்டாமல் வரணும். இதுதான் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதம், அதாவது வெந்துருச்சுன்னு அர்த்தம். உங்களுக்கு பார்த்தா தெரியும் எதுவுமே வரல. ஸோ இது வந்து ரொம்ப சூடாக இருக்கும் கடாய். ஸோ அதனால் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்து ஆற வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஈஸியாக டீமோல்ட் ஆகிடும். நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து எதுவுமே வந்து கத்தியில் வச்சு நம்ம ஸ்க்ராட்ச் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ட்விஸ்ட் பண்ணாவே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்துடும். உங்களுக்கு பார்த்தா தெரியும், உள்ளே மாவு போட்டிருந்ததுனால நமக்கு டீமோல்டும் ஈஸியாக ஆகிடுச்சு. இதுலேயே ஃப்ராஸ்டிங் ஃபில் பண்ணலாம். சாக்லேட் வந்து நீங்கள் மெல்ட் பண்ணி ஊற்றலாம் மிடில். ஸோ அதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து கொஞ்சம் ஆறட்டும். இதை வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம டீக்கு வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம். ஸ்நாக்ஸாக கொடுத்து விடும்போது நான் ஜாம் ஜாம் வந்து ஃபில் பண்ணி கொடுங்க, நல்லாயிருக்கும். ஸோ பட்டர் க்ரீம் ஃப்ராஸ்டிங் கூட பண்ணலாம். நீங்கள் ஒரு அரை கப் பட்டர், ஒன்றரை கப் சுகர் எடுத்துகிட்டு கொஞ்சம் வனிலா எசன்ஸ் மில்க் மட்டும் போட்டு பீட் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஸோ இதே மாதிரி எக் இல்லாமல் அவன் இல்லாமல் நீங்கள் பர்த்டே cake கூட பண்ணலாம். ஸோ உங்களுக்கு உள்ளே கட் பண்ணி காட்டுறேன் நான் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதே மாதிரி பண்ணிங்க அப்படின்னா சொத சொதன்னு வராது, ரொம்ப நேரத்துக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். அதே சமயம் நீங்கள் ஆயிலெல்லாம் நல்லா அரைக்கும் போது நமக்கு ஆயில் வந்து ஒரு மாதிரி கையில் ஒட்டுற மாதிரியெல்லாம் இருக்காது. இதே உங்களுக்கு கோதுமை பிடிக்கலன்னா நீங்கள் மைதாவில் கூட பண்ணி பாருங்கள். நான் கூடிய சீக்கிரமாக அந்த வீடியோவும் போடுறேன், எக்கில் எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு. நான் ஏற்கனவே நிறைய ரெசிபிஸ் வந்து Uthami Kitchen இல் போட்டிருக்கேன். எக் இல்லாமையும் எக்கோடையுமே போட்டிருக்கேன், ஸ்பாஞ்ச் cake. ஸோ நீ அதையும் நீங்கள் அதையும் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் போ போட்டிருக்கேன்.
எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டை கிட்டத்தட்ட ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். Eight thousand recipes step by step ஃபோட்டோஸோடு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதுலேயே வீடியோஸும் இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்துன்னா கூட நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம்.